ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தாத்தா பாட்டிலாம் நமக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கங்க, கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒற்றுக்கொள் அப்படின்னு. அந்த பழமொழி அன்னைக்கு பொருந்துச்சோ இல்லையோ, இன்றைக்கி நூறு சதவீதம் எல்லாருக்குமே பொருந்துங்க. ஏன்னா படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை யாருக்கும் கிடைக்கல, மனசுக்கு பிடிச்ச வேலையை யாருமே செய்யலை, அவங்க முன்னேற்றத்துக்கு ஏற்ற ஊதியம் அவங்களுக்கு கிடைக்கல. இனிமேல் கவலையை விடுங்கங்க, நம்ம தான் நம்ம பத்து பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுங்கள். எனக்கு கிட்ட எதுவுமே இல்லை, நான் என்ன செய்ய அப்படிங்கிறீங்களா? நூறுரூபா மூலதனம் வச்சுக்கோங்கங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வாழைக்காய் இல்லைன்னா மூணு வாழைக்காய் வாங்குங்க. ஒரு பஜ்ஜி மாவு பாக்கெட் வாங்குங்க, ஒரு அரை லிட்டர் எண்ணெய் வாங்குங்க. இதுக்கு அந்த நூறுரூபா போதும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு வாழைக்காயை இதை மாதிரி நீள நீளமாக வெட்டக்கூடாது, குறுக்க வெட்டி அதை சின்ன சின்னதாக ஸ்லைஸ் போட்டு நீங்கள் பஜ்ஜி போடுங்க. வாழைக்காய் மட்டும் இல்லைங்க, அப்பளத்தில் போடலாம், கத்திரிக்காயில் போடலாம், கற்பூரவல்லியில் போடலாம், இப்படி பல பஜ்ஜிகள் இருக்குது. உங்களுக்கு அதை பற்றின வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், நான் க கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். இதை நீங்கள் வாசலில் ஒரு டேபிளை போட்டு அங்கேயே ஸ்டவ்வை தூக்கி கொண்டு வச்சு போட முடிஞ்சாலும் போடுங்க. அப்படி இல்லையா வீட்டுக்குள்ளே போட்டு வெளியில் கொண்டு போய் வச்சு அதுக்கு பக்காவான சைடிஷ், இடம் வந்து சுகாதாரமாக இருக்கணுங்க. கையிலேயே நீங்கள் பேப்பர் பிளேட்டில் கொடுத்தாலே போதும், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளே சுத்தமும் சுகாதாரமும் வேணும், சுவை அதுக்கப்புறம் ஓகேங்களா, டேஸ்ட்டும் வேணுங்க. சட்னி அதுக்கு ஒரு பக்காவான சைடிஷ், இதை மட்டும் கொடுத்து பாருங்கள். நீங்கள் டெய்லி ஃபஸ்ட்டு இரநூறுபா லாபம் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் ஒரு அறநூறுபாயாக அது மாறலாம். அடுத்தது ஒரு ஆயரூபா, ரெண்டாயிரம். நீங்களே சொல்லுவீங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பத்து பேருக்கு சொல்லி பத்து பேரை உருவாக்கக்கூடிய திறமை உங்களுக்கு வந்துடுங்க. இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு நம்பிக்கை தாங்க முக்கியம். நான் எப்பொழுதுமே அடிக்கடி சொல்லுவேன், வாழ்க்கையே போர்க்களம், வாழ்ந்துதான் பார்க்கணும். போர்க்களம் மாறலாம், வாழ்க்கை தான் மாறுமா? ஆமாங்க, வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும் தான் எல்லாருக்குமே. அந்த பிரச்சனையோட தன்மை மாறும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் பிரச்சனை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க. பணம் இருந்தாலும் பிரச்சனை, பணம் இல்லைனாலும் பிரச்சனை தான். ஓகேவா? சில பேருக்கு பணமே பிரச்சனையாக இருக்கும், நிறையா அவன்கிட்ட பணம் இருக்கும். சில பேருக்கு அந்த பணம் இல்லாதது பிரச்சனையாக இருக்கும். நம்ம அந்த பணத்தை எப்படி நம்மக்கிட்ட கொண்டு வர்றது, எப்படி ஈஸியாக சம்பாதிக்கிறது, கஷ்டம் இல்லாமல், நமக்கும் கஷ்டம் இருக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் கஷ்டம் இல்லாமல், நமக்கு யாரும் கொடுக்கல அப்படின்னு ஏங்கக்கூடாதுங்க. நம்ம நாலு பேருக்கு உதவி செய்யணும், அந்த அளவுக்கு நம்ம உயரணும். அதுக்கு நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யணுங்க. இதுதான் இல்லை, எந்த பிஸ்னஸ் வேணாலும் நேர்மையாக செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.